அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சபாடா, திரும்பவும் நம்மளை படிக்கட்டு ஏற வச்சுட்டானையா. என்ன பண்ணுறது? குடி வச்சிட்டமே, இவனை விடக்கூடாது. வாடகையை கூட்டி கேட்ட வேண்டியது தான். ஒரு வழியாக மாடிக்கு வந்தாச்சு. ஆஹா, பல்லு தேய்ச்சிட்டு இருக்கானே ஐயா. நம்மளை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேங்கிறான் ஐயா. போ, என்னது இப்படி துப்புறான்? ஒருவேளை தப்பான நேரத்தில் வந்துட்டோமோ? தப்போ ரைட்டோ, இன்னைக்கு கேட்ட வேண்டியது தான். ஏப்பா பல்லு தேய்க்கிறத கொஞ்சம் நிறுத்த மாட்டியா? நீ செய்கிறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது. நாம் பல்லு விளக்காமல் இருந்தது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? பேசுகிறப்போ நாத்தம் போயிருக்கும். ம், ஏப்பா நான் ஒரே எதிரியாக நிறுத்த சொல்லலப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இப்போ நான் பிஸி, போயிட்டு அப்புறம் வா. போகலாம் முடியாது, வேணும்னா அப்படி ஓரமாக வெயிட் பண்ணுறேன். ரெண்டும் ஒன்று தான்.
One hour later.
என்ன அது, உள்ளே போய் இவ்வளோ நேரமாச்சு, இன்னும் ஆளக்கானோம். ஒரு மணி நேரமாக உள்ளே என்ன பண்ணுறான்? ஒருவேளை நாம் வந்ததை மறந்துட்டானோ? ஆ, வர்றான். ஆஹா, குளிச்சு முடிச்சு பக்காவாக ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றான் ஐயா. ஏப்பா பல்லு தேய்ச்சிட்டு வாய் கொப்பளிச்சிட்டு வருவேன்னு பார்த்தா பக்காவா எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்து நிற்கிற. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்குறேன். அதெல்லாம் சொன்னால் நீ ரொம்ப மனசு கஷ்டப்படுவ. ஆஹா, நம்மளை பற்றி ரொம்ப கேவலமாக நினச்சி வச்சிருக்கான் ஐயா. ஏப்பா பேசலாமா? நீ பேசுறதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒன்று பேசணும். என்னது, நமக்கு முன்னால் இவன் முந்திக்கிறான், என்ன பேசுவான்னு தெரியலையே. நேற்று ராத்திரி ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கையில் ஒரு பொண்ணுக்கிட்ட லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் மீட் பண்ணுறதா ரெண்டு பேரும் ஃபோனில் பேசியிருக்கோம். அதனால தான் அவளை மீட் பண்ணுறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கேன். லேட் பண்ணாமல் வந்த விஷயம் என்னன்னு நறுக்குன்னு சொல்லு. என்னது, நேற்று தான் ரொம்ப ஃபீல் பண்ணா ராத்திரியே ஃபிகர் மாட்டிருக்க ஐயா. ம், அப்போ கண்டிப்பாக வாடகையை கூட்டி கொடுத்துருவான். வாடகைன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லாமல் சுற்றி வளைச்சி விஷயத்துக்கு வருவோம். எப்பா அதான் ஃபிகர் மாட்டிடுச்சுல்ல, அதுக்கு இப்போ என்ன? கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும். அம்மா, எப்பா அரைஞ்ச? என் லவ்வரை உனக்கு கூட்டித்தர சொல்கிறியா? ஆஹா, சுற்றி வளைச்சி பேசுனது தப்பா போச்சேய்யா. நான் வாடகையை மனசில் வச்சுட்டு மொட்டையாக கூட்டி கேட்டேன். நீ ஃபிகரை மனசில் வச்சுட்டு இப்படி அரைஞ்சிட்டியப்பா. யார்கிட்ட எதை பேசினாலும் தெளிவாக முழுசாக பேசு. வரட்டுமா?
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.